நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்மளுடைய ஆன்மீக டாக்கீஸில் பார்த்திங்கன்னா navarathri பண்டிகை ஆரம்பிக்க போது, ஸோ நவராத்திரினா என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். navarathri பண்டிகை அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் ஒரு குஷி தாங்க. ஏன்னா என்ன தான் நமக்கு வயதானா கூட எங்கேயாவது ஒரு தெரு வீதியில் கடைகளில் இருக்கக்கூடிய பொம்மைகளெல்லாம் பார்க்கும்போது கூட நமக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷம், ஒரு குஷி வந்து வரும் இல்லையா? ஸோ அப்படி எல்லா ஒட்டு விதமான பொம்மைகளும் ஒரு இடத்துல நம்ம வந்து பார்க்கும்போது நமக்கான சந்தோஷத்துக்கு அளவே இருக்காதுங்க. ஸோ அப்படிப்பட்ட navarathri பண்டிகை எப்படி உருவாச்சு அப்படின்ற கதை எனக்கு தெரிந்ததை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ ஒரு காலத்தில் வரமுனி அப்படின்ற ஒரு அரக்கன் இருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப அவருடைய திமிருத்தனத்தினாலையும் அவருடைய ஆணவத்தினாலையும் எல்லாரையுமே வந்து துன்புறுத்தியிருக்காரு. முனிவர்கள், ரிஷிகள் இப்படி எல்லாரையுமே வந்து கொடுமைப்படுத்தியிருக்காரு. ஸோ நமக்கு வந்து அகத்தியர் அவர் தான் வந்து முதன் முதல் ஆன முனிவர், சித்தர் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும் இல்லையா? ஸோ அவர் உட்பட எல்லாரையுமே அவர் வந்து சித்திரவதை கொடுமை செய்ததால் எல்லாருமே மனம் வருந்தி அவருக்கு வந்து சாபமிட்டாங்க, நீ வந்து ஒரு எருமையாக உருமாறிடுவ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்பன் அப்படின்ற ஒரு அரக்கன், அவருமே ரொம்ப வந்து ஒரு திமிருத்தனத்துடைய ஒரு உருவமாக இருந்திருக்காரு. ஸோ தனக்கு வந்து அழிவே கிடையாது, நம்மளாம் எல்லாருமே வந்து நமக்கு எல்லாரும் கீழே தான் அப்படின்ற ஒரு ஆணவத்தில் வாழ்ந்திருக்காரு. ஸோ அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த காட்டு வழியாக பயணம் செய்யும் போது ஒரு காட்டெருமை மேலே காதல் கொண்டிருக்காரு. அந்த காட்டெருமை மேலே காதல் கொண்டதன் ரூபமாக என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த வரமுனி வந்து ஒரு சாபம் வாங்கியிருக்காரு இல்லையா, நீ வந்து காட்டெருமையாக பிறப்ப அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பலனாக என்ன ஆயிருக்கு, மகிஷாசுரன் வந்து அவதரிச்சிருக்காரு. ஸோ இப்போ மகிஷாசுரன் என்ன ஆயிருக்கு, 10 ஆண்டு, 1 இல்லை 2 இல்லை 10 ஆண்டு காலம் வந்து தவம் புரிஞ்சிருக்காரு மகாவிஷ்ணுவை வேண்டி. ஸோ மகாவிஷ்ணுவும் இவருடைய தவத்துக்கு இணங்கி என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு வந்துட்டு மகிஷாசுரன், எனக்கு அசுரர்கள் யாராலையும் அழிவு வரக்கூடாது, எனக்கு ஒரு கன்னி பெண்ணால தான் அழிவு வரணும் அப்படின்னு ஒரு வரத்தையும் பெற்றிருக்காரு. அதன்படியே மகாவிஷ்ணுவும் அந்த வரத்தை கொடுத்துட்டாரு. ஸோ நம்ம ஆட்களுக்கு சொல்லவா வேண்டும். ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வரம் கிடைச்சதன் பலனா இன்னும் அவருக்கான அந்த ஆணவம், திமிரு, செருக்கு இது எல்லாமே அதிகரித்து எல்லாரையுமே ரொம்பவே வந்து துன்புறுத்த ஆரம்பித்தாங்க. ஸோ இதனால் மும்மூர்த்திகளும் இதற்கு என்ன பண்ணலாம், இதற்கு என்ன தீர்வு அப்படின்னும் போது மகாவிஷ்ணு சொல்லியிருக்காரு, ஒரு கன்னி பெண்ணால் தான் இவரை வந்து நம்ம வதம் பண்ண முடியும், நம்மளால எதுவும் பண்ண முடியாது, அப்பேற்பட்ட வரத்தை நான் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் மும்மூர்த்திகள், தேவர்கள் எல்லாருமே தவம் புரிஞ்சு உருவான ஒரு தெய்வம் தான் மகாலட்சுமி. அதாவது கலைமகள், மலைமகள், அலைமகள், இப்படி முப்பெரும் சக்திகளை கொண்டு உருவான ஒரு தேவி தான் அம்பாள். ஸோ அந்த அம்பாளால் மட்டும்தான் மகிஷாசுரனை வதம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சிருக்காங்க. ஸோ அப்போ வந்து சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு சூலத்தை அம்பாளுக்கு பரிசளிக்கிறாரு. அதே மாதிரி வாயு பகவான் அம்பு, வில்லு இதெல்லாம் கொடுக்குறாங்க அம்பாளுக்கு. அதே மாதிரி அக்னி தேவன் என்ன பண்ணுறாரு, சக்தியை வந்து அம்பாளுக்கு கொடுக்குறாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு பவரை வந்து அம்பாளுக்கு கொடுத்து அந்த போருக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அதே மாதிரி யுத்தத்தில் மகிஷாசுரன் வாங்கி வந்த வரம் போலேயே அந்த கன்னிப்பெண் அம்பாள் ரூபத்தில் மகிஷாசுரனை வதம் செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த பண்டிகையை தான் நம்ம நவராத்திரின்னு கொண்டாடுறோம். ஸோ மகிஷாசுரனை வந்து வதம் செய்த அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமி. ஸோ அதே மாதிரி தேவியை எல்லாருமே முனிவர்கள் எல்லாருமே போற்றி கொண்டாடி வணங்கின நாள் வந்து நவமி. ஸோ மூணாவது நாள் தான் தேவி வந்துட்டு அவங்களுடைய மூலஸ்தானத்தில் போய் அருள் பாலிச்சிருக்காங்க. ஸோ இந்த 3 நாட்களை தான் நம்ம நவராத்திரின்னு கோலாகலமாக கொண்டாடிட்டு வந்துட்ருக்கோம். ஒவ்வொரு நாளுமே நவராத்திரியில் சுண்டல் வந்து ஸ்பெஷலாக இருக்கும். அது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து இந்த நவராத்திரியுடைய 9-10 நாட்களுமே விரதம் இருப்பாங்க. சாப்பிடாம முழுக்க முழுக்க அம்பாளை நினச்சி அம்பாளுடைய ஸ்லோகனை சொல்லி லலிதா சகஸ்ரநாமம் இதெல்லாம் படித்து ஃபுல்லாக வந்து விரதத்தில் இருப்பாங்க. ஸோ அந்த ஈவினிங் ஹார்ஸில் அவங்க அம்பாளுக்கு பூஜை பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாமினா வேணும் இல்லையா? ஸோ அவங்க மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாம இருக்காங்க. அதனால தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தானியம் ஒரு ஒரு சுண்டலை வந்து நம்ம வந்து அம்பாளுக்கு பிரசாதமாக படைச்சு அதை பெண்கள் சாப்பிடும் போது அவங்களுக்கான அந்த உடல் வலிமையும் கிடைக்கும் அப்படின்றதுக்கு தான் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சுண்டலை பிரசாதமாக வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி முதல் படியில் பார்த்திங்கன்னா ஒற்றை உணர்வுடைய புல், ஒற்றை உணர்வுடைய பொம்மைகளெல்லாம் நம்ம வந்து அடுக்கலாம். ஸோ முதல் படியில் அந்த மாதிரி நம்ம வந்து அடுக்கிக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு இருக்கும், நாங்கள் வந்து ரொம்ப மடியாக இருக்க மாட்டோம், எங்களுக்கு இந்த இதெல்லாம் தெரியாது, ஆனால் எங்களுக்கு வந்து வைக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் என்னோடய வீட்டில் பார்த்திங்கன்னா நான் வந்து கலசம் வைக்க மாட்டேன். ஆனால் ஒரு ஒரு வருஷமும் இதை ஆல்மோஸ்ட் வந்து 7th year. So எனக்கு ஒரு ஒரு வருஷமும் நானும் வந்து எனக்கு பிடிச்சி ஆசையில் தான் ஆரம்பித்த கொலு இது. பட் இன்றைக்கி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிட்ருக்கு. ஒரு ஒரு வருஷமும் நான் வந்து ஒரு விஷயத்தை நினச்சி நான் வந்து பூஜை பண்ணுவேன். கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த வருஷம் நான் கேட்ட அந்த விஷயம் வந்து எனக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் கொலு வைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, எங்களுக்கு இப்படி முடியாது அப்படி அதெல்லாம் கிடையாதுங்க. தெய்வம் அம்பாள்ன்றது நம்ம எல்லாருக்குமே ஒன்று தான். ஸோ உங்களால் வந்து சிலரால் 3 படி தான் வைக்க முடியும், சிலர் 5 வைக்கலாம், 7 வைக்கலாம், 9 படி வைக்கலாம். உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். உங்களால் ரொம்ப மடியாக ரொம்ப ஆச்சாரத்தோட ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ண முடியாதுன்னா நீங்கள் வந்து கலசத்தை மட்டும் தவிர்த்திடலாம். கலசம் இல்லாமல் மற்றபடி நீங்கள் வந்து பொம்மைகள் உங்ககிட்ட என்ன மாதிரியான சாமி சிலைகள் இருக்குது, உருவங்கள் இருக்கோ, இல்லை சிலர்லாம் தீமாக வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். அதே மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பிரசாதம்னு இருக்குது. அந்த பிரசாதத்தை செஞ்சு வீட்டில் வந்து சுமங்கலிகளோ இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு அம்பாளுடைய ஸ்லோகன், அம்பாளுடைய பாடல்களை பாடி நம்ம வந்து அந்த பிரசாதத்தை படைச்சு நம்மளால் என்ன முடியுதோ. அதே மாதிரி நினைக்கலாம், எங்களால் நிறையாலாம் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்க முடியாது, அதெல்லாம் எந்த கடவுளும் கேட்டது கிடையாது. இது எல்லாமே நம்மளுடைய மன திருப்திக்காக நம்ம வந்து பண்ணுறது. ஒருத்தங்களை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்றோம், நமக்கு என்ன சக்தி இருக்கோ அந்த சக்திக்கு முடிஞ்ச மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு கிஃப்ட்டு, ரிட்டன் கிஃப்ட்டோ பிரசாதமோ கொடுத்து அவங்கள நம்ம ஹானர் பண்ணி நம்ம அனுப்பி விடலாம். வரவங்க மனசு கோணாமல் அவங்கள நம்ம உபசரித்து அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் நமக்கு வந்து வேணும். அதே மாதிரி நம்ம வச்சிருக்கிற கொலுவுடைய நம்ம அம்பாளுடைய அருள் நம்ம வீடை தேடி வரவங்களுக்கும் கிடைக்கணும். இவ்வளோ தான் கான்செப்ட். ஸோ அதனால் என்னால் இது பண்ண முடியல, அது பண்ண முடியல அப்படிலாம் நினைக்க வேணாம். நீங்கள் ஒரு 2 வெத்தலை பாக்கு வச்சு நீங்கள் வந்து கொடுத்தாலே வரவங்களும் மனசார ஏற்றுப்பாங்க, நம்மளுடைய அம்பாலும் மனசார ஏற்றுப்பாங்க. கொலு படி பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி 3 படி வைக்கலாம், 5 படி வைக்கலாம், இல்லை 7 படி வைக்கலாம், 9 படி. அவங்கவுங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி ஒற்றை படையில் வந்துட்டு நம்மளுடைய படிகளை வந்து அமைச்சிக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மரத்தால் செஞ்சதாக இருக்கலாம், இல்லை சிலர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பாக்ஸு, இந்த காட்டன் பாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வச்சு அவங்களே ரெடி பண்ணுவாங்க. இல்லை இப்போ ரெடிமேடாகவே உங்களுக்கு வந்து ஸ்டீல்லே பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ டைப்லலாம் வந்துருச்சு. ஸோ அதை நம்ம ஈஸியாக வந்துட்டு ஸ்க்ரூ பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து நம்ம எந்த காரியத்தை தொடங்கும் போதும் நம்ம முதல்ல வழிபட போகிற கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா அது வந்து விநாயகர். ஸோ விநாயகர் எல்லாருக்குமே செல்ல கடவுள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் முதல் படியில் மேலே வந்துட்டு அவரை வந்து சந்தனத்தாலேயோ நம்ம வந்து பொம்மை வாங்கி வைக்கலாம், இல்லை ஒரு சந்தனத்தில் பிள்ளையாராக மஞ்சளில் பிள்ளையாராக பிடிச்சி நல்லபடியாக இந்த கொலு வந்து நான் நினச்ச காரியம் வந்து சித்தி அடையணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாரை முதல் படியில் மேலே இருக்கக்கூடிய படியில் பிடிச்சி வச்சு வேண்டிட்டு கீழே இருந்து படியை வந்து நம்ம வந்து அடுக்கணும். ஸோ கீழே இருந்து அடுக்கும் போது இதில் என்ன ஒரு கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா, மனிதனுடைய வாழ்க்கை, அதாவது என்னதான் நம்ம வந்து டவுனில் இருந்தாலுமே, இல்லை என்னதான் நம்ம ஒரு பேசிக்கான விஷயத்தில் இருந்தாலுமே படிப்படியாக நம்மளுடைய வாழ்க்கை வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் கீழ்ப்படியிலேருந்து நம்ம மேல் படியை நம்ம வந்து அடுக்கணும். அதே மாதிரி மனிதனுடைய எண்ணங்கள் எப்போவுமே வந்து மேன்மையாக இருக்கணும். அது வந்து மேலேருந்து கீழ் நோக்கி வரக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கோலம்லாம் போடுறோம் இல்லையா, கோலம் போடும்போது மேண்டட்டரியாக என்ன பண்ணுவோம், அந்த கம்பி நம்ம வந்து போடுவோம். ஸோ நிறையா பேர் என்ன பண்ணுவாங்க, நானே பார்த்துருக்கேன், மேலேருந்து கீழே போட்டுருவாங்க அந்த லைனை. அந்த மாதிரி போடவே கூடாது. நம்ம எப்போவுமே நம்மளுடைய லைஃப் வந்து மேல் நோக்கி தான் வந்து இருக்கணும். நம்மளுடைய எண்ணங்களும் சரி, நம்மளுடைய மனதும் சரி, எப்போவுமே ரொம்ப மேலே தான் இருக்கணுமே தவிர நம்ம கீழே வந்து இருக்கவே கூடாது. ஸோ அந்த கோலம் போடும்போது கூட நீங்கள் அந்த லைனை வந்து கீழே இருந்து மேலே பார்த்த மாதிரி தான் போடணும். ஸோ அதே மாதிரி முதல் படியில் என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம். உங்களுக்கு யார் குலதெய்வமோ அவங்களுடைய உருவத்தை வைக்கலாம், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தெல்லாம் நம்ம வந்து வைக்கலாம். அதே மாதிரி இரண்டாவது மூன்றாவது படியில் பார்த்திங்கன்னா வரலாற்று கதைகள், இப்போ மகாபாரதம், அப்புறம் வந்துட்டு ராமர் சீதையை வந்துட்டு இது பண்ண அந்த அயோத்தியா, இது இந்த மாதிரி நிறைய கான்செப்ட் இப்போ வந்து வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி வரலாற்று ரீதியான வரலாற்று விஷயங்களை கொண்ட மாதிரியான கதைகளை நீங்கள் வந்து வைக்கலாம். பாற்கடலில் வந்து நம்ம வந்து அமிர்தம் கடைஞ்சது, இந்த மாதிரி கான்செப்ட் பேஸான பொம்மைகள்லாம் நம்ம ரெண்டாவது மூணாவது படியில் வைக்கலாம். நாலாவது அஞ்சாவதுல பார்த்திங்கன்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பிரதாயங்கள், கல்யாண வைபவமாக இருக்கலாம், ஒருத்தங்களுக்கு பந்தி போட்டு நம்ம சாப்பாடு பரிமாறுறதா இருக்கலாம், இல்லைனா வந்துட்டு ஸ்கூல்ஸு, இந்த மாதிரி அதுவுமே பார்த்திங்கன்னா இப்போ நிறைய அழகழகாக வந்து வந்துருச்சு. ஸோ நம்மளால் எல்லா பொம்மையும் வாங்க முடியலன்னா கூட நான்லாம் வந்து கடையில் போய் எல்லா பொம்மையும் என்னோடய ஆசை தீர பார்த்துட்டு வருவேன். ஏன்னா நம்ம எல்லாமே வாங்கி நம்ம வீட்டில் அடுக்கிறதுக்கான இடம் இருக்காது இல்லையா? ஸோ அங்கே போய் நான் வந்து ரொம்ப எல்லாமே என்ஜாய் பண்ணி பார்ப்பேன். ஸோ அடுத்த படியில் பார்த்திங்கன்னா தசாவதாரம், நம்மளுடைய கடவுளுடைய அந்த பொம்மைகள், அலைமகள், மலைமகள், கலைமகள், இந்த மாதிரியான பொம்மைகள்லாம் வச்சு நம்ம வந்து இந்த கொலுவை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி கலசம் வந்து உங்களால் ரொம்ப வந்து மடி சுத்தமாக உங்களால் இந்த கொலுவை வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் கலசம் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கலசம் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் பொம்மைகளை வச்சு நீங்கள் வந்து டெய்லி காலையிலையும் சரி சாயந்தரமும் சரி விளக்குன்றது கண்டிப்பாக ஏற்றணும். அதே மாதிரி பிரசாதம்ன்றது கண்டிப்பாக ஒன்று செஞ்சு நீங்கள் வந்து யாராவது ஒரு 2 பேரை நீங்கள் கூப்பிட்டு அவங்கள கொலு பார்க்க சொல்லி நீங்கள் வந்து அவங்களுக்கு அந்த பிரசாதத்தை வழங்கி அவங்களுடைய ஆசீர்வாதத்தையும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பொம்மைகளை அடுக்கிக்கலாம். அதே மாதிரி இப்போ நிறையா வந்து கான்செப்ட் பேஸ் வந்துருச்சு. இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இப்போ என்ன இந்த இயர் என்ன ட்ரெண்டோ அந்த மாதிரியான பொம்மைகள்லாம் வந்தது. அதெல்லாம் நீங்கள் படியில் வைக்காமல் கீழேயே ஒரு குட்டி குட்டி மேடை அமைச்சு உங்களுடைய ஹால் ஸ்பேஸ்லேயோ எங்கே நீங்கள் வைக்க போகிறீங்களோ அங்கே குட்டி குட்டி மேடை அமைச்சு அங்கே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான பொம்மைகளெல்லாம் நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம். அதெல்லாம் பார்க்க தீமாக இருக்கும். இப்போ என்கிட்ட சோட்டா பீம் இருக்குது, பாக்ஸிங் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு தீம் பேஸாக அது குழந்தைங்க வரும்போது அவங்க பார்ப்பாங்க. அதே மாதிரி கொலு பார்க்க வரவங்க குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி முதல்ல வீட்டில் வைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஒரு பொம்மையுடைய அர்த்தம் நமக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அந்த குழந்தைகள் வரும்போது அவங்கள நம்ம உட்கார வச்சு இப்போது அமிர்தத்தை கடையிறாங்க பார்க்கடல்னா அந்த கதையை அவங்களுக்கு அந்த பொம்மையோடு சொல்லும் போது அது அந்த குழந்தைகள் மனசில் வந்து பதியும், புரியும். அதே மாதிரி தசாவதாரம் செட்டை நீங்கள் அடுக்கி வைக்கும் போது தசாவதாரத்தோட மகிமை, அந்த 10 அவதாரத்துடைய சிறப்பு என்ன, ஒவ்வொரு அவதாரமும் ஒவ்வொரு விதத்தை குறிக்கும் இல்லை. இப்போ வாமனர் அவதாரம்னா ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அவதாரத்தும் என்ன கதை அப்படின்றத நம்ம பொறுமையாக உட்கார வச்சு நம்ம சொல்லணும். நம்ம சொல்கிறத வரவங்க கேட்பாங்க. ஸோ சிலர் வந்து வரவங்களுக்கு தெரிஞ்ச கதையை நம்மளோட பகிர்ந்துப்பாங்க. ஸோ அதனால் இது வந்து ஒரு அழகுக்காக வைக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. நம்ம வந்து தெரிஞ்ச விஷயங்களோ இல்லை தெரியாத விஷயங்களோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொள்ளலாம். அண்ட் குழந்தைங்களுக்கு முக்கியமாக இது வந்து ரொம்ப ஒரு விசேஷமான நாளாக இருக்கும். ஏன்னா எல்லா பண்டிகையும் பார்த்திங்கன்னா பொங்கல் வரும், தீபாவளி வரும், ஒரு நாள் ஒரு நாள். இந்த நவராத்திரி மட்டும்தாங்க 10 நாள் 10 விதமான நம்மளுடைய ட்ரெஸ் போட்டுக்கலாம், 10 விதமான பிரசாதம், ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்கும். இப்போ ஒரு திருமண வீடெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் முன்னாடியே ரிலேஷன்ஸ்லாம் வர ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒவ்வொரு வீட்டுடைய கொலுவுமே வந்து பார்க்க ஆசைப்படுவாங்க. ஸோ இப்படி எல்லா சிறப்பும் வாய்ந்தது தான் இந்த நவராத்திரி கொண்டாட்டம். ஸோ அதே மாதிரி நவராத்திரியில் பார்த்திங்கன்னா முதல் 3 நாட்கள் வந்து துர்க்கையுடைய வழிபாடு.
ஸோ அந்த நாட்களில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நம்ம அம்மனை வந்து அலங்காரம் செஞ்சு பூஜை செய்வோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாமுண்டீஸ்வரி அலங்காரம் செய்து அம்மனை வந்து நம்ம வழிபடுறோம். அதாவது முண்டன் அப்படின்ற ஒரு அசுரனை வதம் செய்ததுனால சாமுண்டீஸ்வரி அப்படின்ற ஒரு பெயர் வந்திருக்கு. அதே மாதிரி அன்னைக்கு தினத்தில் நம்ம வந்து முல்லை நிற பூக்களால் நம்ம அம்மனை வழிபட்டு வெண்பொங்கல் அந்த மாதிரி பிரசாதங்கள் படைச்சு நல்லா வந்து நான் சொன்ன மாதிரி அந்த சுண்டல் எல்லாமே வச்சு நம்ம வந்து பூஜை செய்து பிரசாதம் கொடுத்து வரவங்களுக்கு வந்து சுமங்கலி பெண்களுக்கு நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து நம்ம வந்து கொடுத்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி துர்க்கை அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லாரும் நினைப்பாங்க, துர்கா தேவி ரொம்ப வந்து உஷ்ணமானவங்க, ரொம்ப வந்து கோவக்காரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாதுங்க. துஷ்டனுக்கு மட்டும்தான் துர்க்கை வந்து கோவக்காரி. ஸோ நம்மளை மாதிரி பக்தனுக்கு எல்லாமே அவள் வந்து அம்மா மாதிரி தான், அம்மாவே தான். ஸோ அதனால் வந்து நம்ம யாருமே வந்து அவங்கள வந்து பார்த்து பயப்படவோ இது பண்ணவோ வேண்டாம். ஸோ அதே மாதிரி துர்க்கைக்கு பார்த்திங்கன்னா அகழி அப்படின்ற ஒரு பெயரும் இருக்குது. அகழினா என்னென்னா, இப்போ அந்த காலத்துலலாம் அரண்மனை இருக்கும் இல்லையா? ஸோ அரண்மனைக்கு வெளியே வந்து நிறைய அந்த ஸ்பேஸ் இருக்கும். இப்போ யாராவது உள்ளே வரணுன்னாலே அதுக்கு ஒரு எத்தனையோ மைல் தூரம் கடந்து தான் அவங்களால அரண்மனைக்குள்ளேயே கால் வைக்க முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல பெரிய பெரிய பள்ளம் பள்ளமாக அமைச்சு அதில் ஃபுல்லாக நீர் நிரப்பி அதில் முதலைகளெல்லாம் வந்து வளர்ப்பாங்க. ஸோ அதுக்கு பேரும் அகழி தான். அப்போ என்ன ஆகும்னா, யாராவது வந்து இவங்களை அட்டாக் பண்ண தாக்க வராங்க அப்படின்னா அந்த தண்ணி இருக்கிற இடத்தெல்லாம் வந்து பாதையாக அமைச்சிடுவாங்க. ஸோ that வந்து யாருமே வந்து உள்ளே வந்து அந்த முதலைகளை தாண்டி வர முடியாது அப்படின்னு ஒரு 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 இது வந்து அங்கே செட் பண்ணியிருப்பாங்களாம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனுக்கு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எந்த ஒரு துன்பமோ தீய சக்தியோ நம்மளை அண்ட விடாமல் நம்மளை பாதுகாப்பா. ஸோ அப்பேற்பட்ட துர்க்கை அம்மனுடைய வழிபாடு தான் இந்த முதல் 3 நாட்கள் நம்ம வந்து கொண்டாடுறோம். அதில் இந்த சாமுண்டீஸ்வரியுடைய அலங்காரம் பண்ணி நம்ம வந்து முல்லைப்பூவால் அர்ச்சனை பண்ணி நம்ம வந்துட்டு கல்யாணி ராகத்தில் தெரிந்தவங்க பாடல்களையும் பாடலாம். மறுபடியும் சொல்கிறேன், கல்யாணி ராகமாக எனக்கு தெரியாது அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். உங்களுக்கு எப்படி அம்மனை நீங்கள் வழிபட முடியுமோ அதன்படி நீங்கள் வந்து ஸ்லோகமோ இல்லை துர்க்கை அம்மனே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து மனசார கூப்பிட்டாலே அம்மன் கூப்பிட்ட குரலுக்கு வருவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இந்த நவராத்திரியுடைய முதல் நாள் பற்றின விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்தடுத்த நாட்களுக்கான சிறப்பு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.